ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர. வாமாச்சாரத்தினால உறவுகள் எப்படியான விதத்துல பாதிக்கப்படுறது, எப்படி மூணாவது ஆள் ஒருத்தருடைய வாழ்க்கையில டாமினேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அதனால எப்படி உறவுகள் பாதிக்கப்படுறது, எப்படி சில பொருட்கள் மூலியமா பிரயோகம் பண்ணி கொடுத்து அதனால எப்படி வந்து ஒருத்தருடைய வாழ்க்கை பாதிக்கப்படுறது, ஒரு உறவு எப்படி சின்ன பின்னமாறுது, ஒரு குடும்பம் எப்படி சின்ன பின்னமாறுது அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. சரி, நேராக பதிவுக்குள்ள போகலாம். என்ன ஆறுது, ஒரு ஆள், நல்ல வசதியான ஒரு ஆள், ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை வந்து அமைச்சுக்கணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு முன்னோர்கள் வந்து நிறைய சொத்து சுகம் வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ நிறைய சொத்துக்களை வச்சுட்டு போயிருக்காங்க. இப்போ ஒரு வே வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்காரு. சொத்துனால இல்லை, சொத்துக்கு காரணத்தை காட்டி வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்காரு. என்ன ஆகுது, ஒரு பொண்ணை வந்து பார்க்குறாரு. அந்த நல்ல, அதாவது ஒன்று புரிஞ்சுக்கணும், அந்த பொண்ணுடைய பேக்ரவுண்டு வந்து செக் சரியா பண்ணாததுனால, ஓகே, இது நான் வந்து யாரையும் வந்து இதுவாக பேசலை, அந்த பேக்ரவுண்ட் செக் சரியா பண்ணாததன் காரணத்தினால என்ன ஆறுது, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நல்ல வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருக்கு. இவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்றாங்க, ஒரு சில பேர் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, உதவி செய்யறதுன்னா மனிதனையும், சரி நம்ம சொந்த பந்தம் தானே, உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உதவி செய்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவர் வந்து நல்ல ஒரு நான் இன்ட்ரெஸ்ட் ஏடிஎம் அப்படிங்கிற மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. சரி, இவ போய் இவரை நம்ம பக்கம் வசப்படுத்தி வச்சா நம்ம வந்து நோவாம நோன்பு கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து தன் வசப்படுத்துறதுக்கு ஒரு சில கிஃப்ட் கொடுக்குறாங்க. சொந்த பந்தம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட் வாங்கி வச்சுக்கிறாரு. கல்யாணம் ஆயிடுச்சு, சில குழந்தைகள் இருக்கு, நல்ல மனைவி, அவரும் வந்து நல்ல இடத்துல வேலை, நல்ல பொசிஷன்ல வேலை, நிறைய இதெல்லாம் இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கிற வாழ்க்கை. இந்த கிஃப்டில் சில பிரயோகங்களை பண்ணி கொடுக்குறாங்க.
இதனால ஒன்னா இருந்த குடும்பத்துல ஒரு ஒருத்தரா பிரியறாங்க. ஓகே, இது வந்து வெளிநாட்டுல வந்து இந்த மாதிரி வேலைகள் செய்யறதும் நம்ம நாட்டுல இந்த மாதிரி வேலைகள் செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ஒன்னா இருந்த குடும்பத்தை பிரிச்சு ஒரு குடும்பம் அப்படிங்கிற அந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனை அழிச்சு விவாகரத்து பண்ற அளவுக்கு இன்னைக்கு போயிடுச்சு. ஏன் அப்படின்னா சொத்து, அதாவது அந்த வாமாச்சாரத்துல வச்ச நம்பிக்கைய தன்னுடைய திறமைகள் மேல வச்சிருந்தாங்கன்னா எவன் பண்ணானோ அவன் புத்திய தவறான விதத்துல பயன்படுத்தாம தன் மேல நம்பிக்கை வச்சு தன்னுடைய திறமைகள் மேல நம்பிக்கை வச்சு பண்ணியிருந்தானா அவன் வாழ்க்கையில எங்கேயோ போயிருக்கலாம், அவன் வாழ்க்கையில ஜெயிச்சிருக்கலாம். எப்போ ஒரு குடும்பம் அழியணும்னு நினைச்சு பண்றானோ அவனுக்கு நல்ல முடிவே கிடையாது. கடைசி காலத்துல அவனுடைய முடிவு ரொம்ப கொடூரமா இருக்கும். இது வந்து black magic capital of the world அப்படின்னு சொல்ற மயாங், ஒரு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல இருக்கிற ஒரு பகுதி அது. அந்த இதுல இன்னைக்கு வந்து நிறைய பேர் ரியலைஸ் பண்ணி அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வெளியில வராங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி ஒன்னா இருக்கிற குடும்பம் சின்ன பின்னமாயி இன்னைக்கு வந்து விவாகரத்துக்கு பல வருஷமா இது நடக்குது. இவரும் வந்து பண்ணாத இது கிடையாது. ஏன்னா அவருக்கு குடும்பம் குடும்பத்தோட ஒன்னா இருக்கணும். ஒரு குடும்பம் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மிச்சம் ரெண்டு குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும். யார் பண்ணி தருது? தகப்பனா தன்னுடைய கடமையை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு துடிக்கிறார் மனுஷன். அண்ட் பியூட்டி என்ன அப்படின்னாக்க, வேற தேசத்துல இருக்கிறதுனால, வேற கண்டத்துல இருக்கிறதுனால குலதெய்வம் யாருன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி வேலை செய்யறவங்களுக்கு பஞ்சாமிர்தம் பால் பாயசம் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. எதுக்கு இதை சொல்ல வரேன்? இந்த மாதிரி காரியங்கள் செய்யறாங்க. அவரு என்ன இதுன்னு தெரியாம அவரும் நிறைய ஜோசியக்காரர் அணுகிறார். செய்யாத பரிகாரங்கள் கிடையாது, பண்ணாத பூஜைகள் கிடையாது. சுத்து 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 சுத்துன்னு சுத்துறாரு. எப்படியோ நான் என்னுடைய யூடியூப் சேனல் பார்த்துட்டு என்னை தொடர்பு கொண்டு இப்படி இருக்கு, இதுக்கு என்ன பரிகாரம், ஏன் நானும் நிறைய பண்ணிட்டேன். இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, அவருடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அவர் எனக்கு டைரக்டா பைசா அனுப்ப முடியாது. அதாவது இந்த என்ன மாதிரியான இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க. இன்னைக்கு வந்து பையன் பொண்ணோட சொத்தோ பொண்ணு பையனோட சொத்தோ அனுபவிக்கிறதுக்கு எவ்வளவு கீழ்த்தரமா இறங்குறாங்க. இதுதான் அவங்களுடைய முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த வேல்யூ சிஸ்டம்ஸா?
எவ்வளோ தப்பு இது. இன்னொன்னு என்னன்னா, தான் தவறு செய்யறோங்கிற அந்த ஒரு குற்ற உணர்ச்சியே அவங்களுக்கு இல்லை. இதனால ஒரு குடி அழிய, ஒரு குடும்பம் அழியிறது அப்படிங்கிற எண்ணங்கள் இல்லை. எவ்வளவு குடும்பம் அது. வாழடி வாழையா ஒரு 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 குடும்பம் வந்து வம்சம் அப்படிங்கிறது, அந்த வம்சத்தையே அழிக்கிறாங்களே, நல்லா இருப்பாங்களா? எவ்வளவு தப்பு அது. பெற்றவங்க வயித்தை கட்டி வாயை கட்டி எவ்வளவு சிரமப்பட்டு ஒரு பொருள் வாங்குறாங்க, எவ்வளோ பெரிய விஷயம் அது. இந்த மாதிரி நிறைய தகாத வேலைகள் செய்யறதுக்கு நிறைய பேர் தெரியுறாங்க. இதுல நேரமோ காலமோ என்ன காரணமோ தெரியாது, நிறைய பேர் அதுக்குள்ள போய் சிக்கிறாங்க, சிக்கி தவி தவிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இன்னும் ரொம்ப இதுவா போயிடுது. விவாகரத்து கோர்ட்டு கேஸுன்னு போனாக்க சுலபமா முடியறதில்லை. அதுக்கு நான் வந்து நீதிபதி யாரும் நீதிமன்றத்துக்கு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லலை. ஏன்னா அங்கே வந்து தப்பு பண்ணவங்களும் வராங்க, விக்டிம்ஸும் வராங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். நீதிமன்றத்தை அவதூறாக பேசுறது என்னுடைய நோக்கம் அல்ல, எனக்கு அதுக்கு எண்ணமும் கிடையாது, அதற்கான அவசியமும் கிடையாது. அதோடைய கடமைகள் என்னவோ அதை செஞ்சிட்டு இருக்கு. நான் சொல்றது, இதனால இந்த மாதிரி காரியம் செஞ்ச செய்யறதுனால அதோட இம்பேக்ட் என்ன, அதனால என்னென்ன பாதிப்புகள் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதுதான் இந்த பதிவுடைய ஆஹ் உட்கருத்தும் கூட. ஸோ இந்த மாதிரி ஆறுது, நிறைய பேரை அணுகிறாரு, எதுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கிறது இல்லை. கடைசியில பார்த்தீங்கன்னா என்கிட்ட வராரு, நான் வந்து இந்த மாதிரி கிஃப்ட் இருந்ததா உங்களுக்கு யாராவது கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்குறேன். ஆமா அப்படின்றாரு. அதை முதல்ல சில விதங்களை வந்து அவர் சொல்லி வழிகாட்டுறார். ஆனால் இதுக்கு மேலே அதுக்குள்ள இந்த பதிவுல இதுக்கு மேலே போக முடியாது. இது வந்து விழிப்புணர்ச்சிக்காக இதை போடுறது. ஓகே, அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு சில இதை பயன்படுத்தி அவரை வந்து இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு கூட்டிட்டு வராங்க. இதுக்கு வந்து ஒரு guerrilla approach, three sixty degree approach இதுக்கு. ஏன்னா இது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட பாதையை மட்டும் நம்ம பின்பற்ற முடியாது. எல்லா விதத்துலையும் வந்து நம்ம வந்து இந்த பிரச்சனையை அணுகணும். இல்லை அப்படின்னா அந்த குடும்பம் இன்னும் தவிச்சிட்டு இருக்கும். ஸோ ஒட்டு மொத்தமாக சேர்ந்து இந்த பிரச்சனையை அணுகினாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லி இதை வந்து எதிர்கொண்டு அவர் அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டெடுத்து, அதாவது பிரிக்கிறது ரொம்ப சுலபம், எப்போதுமே நம்ம புரிஞ்சுக்கணும், அப்வர்ட் ஸ்பைரல் டவுன்வர்ட் ஸ்பைரல்னு சொல்லுவோம். ஓகே, அப்வர்ட் ஸ்பைரலுங்கிறது அன்பு, நேசம், பாசம், ஊக்கு ஊக்குவிக்கிறது. அதாவது லவ், ஜாய். எக்ஸாக்ட் தமிழாக்கத்தில் எனக்கு தெரியல, நான் வந்து சொல்றது ஜென்ரலாக சொல்றேன். Okay, love, appreciation, respect, trust, faith, hope, அந்த மாதிரி இது வந்து அப்வர்ட் ஸ்பைரல். டவுன்வர்ட் ஸ்பைரல் அப்படிங்கிறது hate, hatred, regrets, anger, resentment, rejections, அந்த மாதிரி வருது டவுன்வர்ட் ஸ்பைரல். இந்த அதாவது என்னன்னா லா ஆஃப் ரெப்படிஷன் சொல்லுவோம். ஒரு இதை வந்து கண்டினியூஸாக சொல்லிட்டே வரும்பொழுது, அவன் பாரு உனக்கு இது வாங்கி தரல, அவன் பாரு உனக்கு அந்த இது வாங்கி தரல, உனக்கு இப்படி செய்யல, ஓகே உனக்கு இந்த மாதிரி பண்ணல, உன் மேல அன்பு இல்லை, உனக்கு வந்து நேரம் கொடுக்கறது இல்லை, இந்த மாதிரி. அதாவது அதாவது கணவனுக்கு தெரியும், கணவன் மனைவி ஒரு ஒருத்தர், அதாவது கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், யார் அதில் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த மாதிரி நீங்க பர்சீவ் பண்ணிக்கோங்க. ஓகே, அந்த பாதிக்கப்பட்டவங்க வந்து எந்த நிலையில இருப்பாங்கன்றது யாருக்கும் தெரியாது. இப்போ வேலையை வந்து வேலையில டென்ஷன், ஒரு இப்போ ஒரு ஆள் வந்து அந்த வேலை டென்ஷன்ல இருக்காரு, மனைவி வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லுவார், கொஞ்சம் நேரமா நான் அப்புறம் அப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுது, தன்னை நிராகரிக்கிறார், தனக்கு முக்கியத்துவம் தரதில்லை. அதே மாதிரி மனைவி வந்து ஒரு வேலையில இருக்கும்போது கணவன் வந்து ஏதாவது சொல்ல வர்றாரு, ஆஹ் இரு நான் அப்புறம் வரேன், இந்த இதை பேசி முடிச்சுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதாவது ஒரு ஒருத்தருடைய உலகத்துல, அதாவது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க உலகத்தை, இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இவங்க உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டுத்துக்கும் ஒரு கோஹேஷன் இல்லை, ஒரு ஒரு இது இல்லை. இதை வந்து இந்த மூணாவது மனுஷன் நல்ல விதத்துல எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி, பாரு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி தேவையில்லாத விஷயத்த போதனை பண்ணி அவங்கள நம்ப வச்சு அதுக்கேற்ற மாதிரி என்விரான்மெண்ட்ல அவங்களோட இதுக்கு அது அதற்கேற்ற எவிடன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ற மாதிரி பண்ணிடுவாங்க. அப்ப என்ன ஆகும், ஓஹோ இவங்க சொல்றது உண்மை. அப் எப்போதுமே ஒரு புரிஞ்சுக்கணும், ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது யாருமே இவங்க செஞ்ச நல்லதை பார்க்கறது இல்லை, என்ன செய்யலையோ அந்த கெடுதலை தான் பார்ப்பாங்க. இது மனித நேயம். இதை தனக்கு சாதகமா பயன்படுத்தி தான் பிரயோகம் பண்றவங்க நிறைய விஷயத்த பிரயோகம் பண்றாங்க.
இது வந்து சாஸ்திரத்துல இருக்கிற ஒரு அருமையான ஒரு இது. பத்ரம் கர்ணே விருஷ்ணுயாம தேவா பத்ரம் பశ్చేமாக்ஷவிரியஜத்ராஹ ஸ்திரைரங்கைஸ்துஷ்டுவாகும் சஸ்தனோபிஹ விஷேம தேவயிதம் யதாயுஹ ஸ்வஸ்தி ந இந்திரோ விருட்சஸ்ரவாः ஸ்வஸ்தி ந ஸ்பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நஸ்தார்ஜோ ஹரிஷ்டநேபிஹ ஸ்வஸ்தி நோ ப்ரஹஸ்பதிர்ததாது. அதாவது நாம் பார்க்கறதாவே பார்க்கறதெல்லாம் நல்லதாவே பார்க்கணும், கேட்கறதெல்லாம் நல்லதாவே கேட்கணும், உணர்றதெல்லாம் நல்லதாவே உணரணும் அப்படிங்கிற மாதிரியான இதோடைய உட்கருத்து அதுதான். ஒருத்தர் செஞ்ச கெடுதலை பார்க்காத ஒருத்தர் செஞ்சது நல்லது பாருன்னு எங்க அம்மா எனக்கு அடிக்கடி சொல்லி தருவாங்க, அடிக்கடி சொல்லியிருக்கான். ஆனா அதை வந்து கடைபிடிச்சிட்டு வரேன். எதுக்கு சொல்றேன், ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது அவங்க செஞ்ச நல்லதை செய்ய பார்க்க மாட்டாங்க. அந்த கெட்டது விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நெகட்டிவ் ஸ்பைரல்னு சொல்றோம் பார்த்தீங்களா, குறைகள், அதுல வந்து அவமானங்கள், இந்த மாதிரி, ஏய் நீ என்ன பண்ற, ஒழுங்காவே நீ சமைக்கல, உனக்கு சமைக்கவே தெரியல, அது ஏதோ ஒரு கோபத்துல சொல்லியிருப்பாரு, அந்த எமோஷனுடைய வெளிப்பாடா இருக்கும். ஆனா அதை கெட் இதுவா புடிச்சுக்கிட்டு அந்த வஞ்சக என்ன வக்கர எண்ணத்தோட இது பண்ணி அதை வந்து ஒரு உள்ளுக்குள்ள வச்சு அது ஒரு நாள் பூகம்பம் மாதிரி வெடிக்கும். அந்த வெடிக்கிற நேரத்துல நீ இதை செய்யல, நீ அதை பண்ணல, அன்னைக்கு நீ இப்படி பேசின, இன்னைக்கு நீ அப்படி பேசின, அந்த மாதிரி அந்த அந்த ஒரு உறவுல ஒன்னா இருக்கிறத குடும்பத்தை பிரிச்சு அந்த மூணாவது ஆள் என்ன பண்றான், இவங்க பண்றத சாடிஸ்டிக் பிளஷர், ஓகே, அதை நின்று வேடிக்கை பார்க்கறான். இப்படிதான் நடக்கிறது தான் இன்னைக்கு பல உறவுகள்ல பிரச்சனை வர்றதுக்கான முக்கியமான காரணமே. கடைசியில் அது எங்க போய் முடியுது? ரெண்டு பில்டிங்ல. சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன சட்டம் என்ன சொல்லுது, அதை எப்படி பா பார்க்கறது, அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். அவங்களுக்கு தெரியுமா பெற்றவங்க எவ்வளவு தூரத்துக்கு வயிற்ற கட்டி வாயை கட்டி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்கன்னு? அவங்களுக்கு தெரியுமா அந்த தம்பதிகள் எவ்வளோ, அந்த தம்பதிகள் அவங்களை சேர்ந்தவங்க எவ்வளோ ட்ராமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்கன்னு தெரியாது. அவங்களோட கடமை என்ன, அதை அவங்க சின்சியரா செய்யறாங்க, தவறு இல்லை. ஸோ எதுக்கு இது சொல்றேன், நிறைய பேருக்கு என்ன நடக்கிறதுங்கிறது தெரியாம அவங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனைக்கு ஆளாகி கடைசியில பிரியிற நிலைமைக்கு வருது. இதை வந்து சுலபமா நம்ம வந்து சால்வ் பண்ண முடியும். குருநாதர் ஆசீர்வாதத்துல, அம்பாள் அனுகிரகத்துல இது கண்டிப்பா பண்ண முடியும். ஒரு குடும்பம் அப்படிங்கிற இன்ஸ்டிடியூஷனை நம்மளால காப்பாற்ற முடியும். இன்னைக்கு அது வந்து சர்வே சாதாரணமா போயிடுச்சு.
ஓகே, பிடிக்கலையா டைவர்ஸ், இது பிடிக்கலையா டைவர்ஸ், அது பிடிக்கலையா டைவர்ஸ். அப்போ அந்த அன்பு எங்க? சரி, நீங்க வந்து இந்த காலத்துல சொல்றீங்க, நாங்க வந்து பார்த்து நாங்க வந்து ஒன்னா பேசி ஒன்னா பழகி நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம், உங்க காலத்துல அப்படி இல்லை, எங்க காலத்துல இப்படி அப்படின்றீங்க. சரி, நியாயம், தப்பே கிடையாது. நீங்க தான் எல்லாம் பார்த்து பேசி பண்றீங்களே, அப்புறம் ஏன் விவாகரத்துன்னு போறீங்க? ஃபர்ஸ்ட் கேள்வி வைக்கிறேன். என் கேள்விக்கு என்ன பதில்? நம்பிக்கை வச்சிங்க, இவன் தான் இவ தான் என் வாழ்க்கை துணைவன் துணைவி அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்க, பெத்தவங்களை வந்து அதுக்கு ஒத்துக்க வச்சீங்க, எல்லாம் ரைட்டு. அந்த நம்பிக்கை எங்க போச்சு? அந்த அன்பு எங்க போச்சு? என்ன பதில்? அவனுக்கு என் மேல நம்ப அன்பு இல்லை அப்படின்றீங்க. சரி, சில குழந்தைகள் இருக்கே, அப்போ அன்பு இல்லாம எப்படி அந்த குழந்தை பிறந்தது? இந்த மாதிரி பலவிதமான கேள்விகள் நிறைய எழருது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இதே மாதிரி போச்சு அப்படின்னா இன்னும் சில வருஷங்கள்ல குடும்பம் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷனே இல்லாம போயிடும். நம்மளுடைய கலாச்சார சீர்குலைஞ்சு போயிடும். தயவு செஞ்சு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பிரிஞ்சு போறதை தவிர தவிர்க்க முடியாத காரணம், ரொம்ப வன்கொடுமை, ரொம்ப முடியல அப்படின்னா அது நீங்க எடுக்கிற முடிவு சரி, அதை நான் வந்து பரிபூர்ணமா ஏற்றுக்கிறேன். ஆனா ஒரு சின்ன பிரச்சனைக்காக யாரோ ஒரு மூணாவது ஆள் சொல்றதை நம்பி ஒரு தவறான முடிவுக்கு நீங்க ஆளாகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் இதை போடுறேன். ஏன்னா நிறைய பேர் நாத்தனாறு, ஆஹ் நண்பன், தோழன், தோழி இவங்கெல்லாம் சொல்லி நான் இந்த முடிவுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி போயிடும். நிறைய குடும்பத்துல தான் நடக்கிறது. அப்படி இல்லாம உங்க புத்தியை பயன்படுத்துங்க. கடைசியில உங்க புத்தி எங்க போச்சு? இதுதான் எல்லாரும் வைக்கிற கேள்வி. உங்க புத்தியை பயன்படுத்தி குடும்பம் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷனை நீங்க வந்து பாதுகாக்கணும். அதுல போய் இந்த பிரிஞ்சு போறத ரூம் போட்டு யோசிக்கிறதுக்கு பதிலாக ஒன்னா வாழறது எப்படி அப்படிங்கிறத பார்த்தா உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். ஏன்னா the pain one goes through is something tremendous. So அந்த வலியோடைய வேதனையை யாரும் அனுபவிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு நான் போடுறேன். என்னுடைய புஸ்தகத்துல ஏழு ஃபார்முலா சொல்லியிருக்கேன். என்னுடைய முதல் புக்கு ஹாப்பி மேரிட் லைஃப் ஏழு ஃபார்முலா சொல்லியிருக்கேன். அந்த ஏழு ஃபார்முலா சப்தபதியை பேஸ் பண்ணி இருக்கிறது தான்.
ஓகே, என்னுடைய நாலாவது புக்கு ஹாய் செல்லம் I love you அப்படின்னு புக் எழுதியிருக்கேன். அந்த டைட்டில் ரொம்ப கேட்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதில் இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஏன்னா என்ன எனக்கு எனக்குள்ள நிறைய கோபங்கள் இருந்தது. என்னுடைய கோபத்தை வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக நல்ல விதத்தில் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரியான இதை நான் வந்து பண்ணுறேன். இதுவும் வந்து உங்களுக்கு அந்த வலி வேதனைகள் யார் அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் இதோடைய வேதனைகள் என்னென்ன அப்படிங்கிறது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெயின் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்களா? தயவு செஞ்சு எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, எங்களுடைய நம்பர், எங்களுடைய மெயில் ஐடி எல்லாம் இந்த நம்பர் வந்து இந்த இதுலேயே இருக்கும். எங்களுடைய மெயில் ஐடி எல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். எங்களுக்கு எழுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உறவுகளில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதற்கான தீர்வை அலசி ஆராய்ஞ்சு வின்வினாகிற மாதிரி குருநாதர் ஆசீர்வாதத்தில் அம்பாலானவரத்தில் இதை வந்து பண்ணலாம். எல்லாரும் சகல சௌபாகியமும் அஷ்டைஸ்வரியமும் பெற்று ஒன்னா கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அதே மாதிரி குடும்பத்தோட ஒன்னா இருந்து குழந்தைகளோட ஒன்னா இருந்து சந்தோஷமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும், க்ஷேமமா இருக்கணும்னு சொல்லி குருநாதரையும் அம்பாலையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அமோகமா இருக்கும், சௌக்கியமா இருக்கும், க்ஷேமமா இருக்கும். ஜெய் ஜெய் சங்கரா, ஹர ஹர சங்கரா.